எஸ் மக்களே, அடுத்த ரெண்டு wild card கண்டஸ்டன்ட்டோட ப்ரொமோ போட்டுட்டாங்க. கண்டென்ட் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை பெரிய வீடியோவாக போட்டுடலாம். விக்ரமோட கதையும் அரோரா கதையும் நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ அமித் அண்டு சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருக்கு போட்டிருக்காங்க. சாண்ட்ரா வந்து பிரஜினோட ஒய்ஃப், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக உள்ளே போகிறாங்க. ஆனால் ஆஸ் பர் ப்ரொமோ பார்த்தா ரெண்டு பேரும் தனித்தனி கண்டஸ்டன்ட் மாதிரி தான் போகிறாங்க. ஒரே கண்டஸ்டண்ட்டாக போகிற மாதிரி தெரியல. புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்க போகிறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. அவங்களுக்கு அழகான ட்வின்ஸ் குழந்தை இருக்குது. ரெண்டு பேருமே குழந்தைய விட்டுட்டு வராங்க அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வராங்க, இல்லை இது ஒரு சென்சேஷனாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வராங்களோ அப்படின்னு தோணுது. இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கும்போது எப்படி தனித்தனியாக விளையாட போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு வேளை கப்பல் என்ட்ரியாக சொல்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. அதெல்லாம் நம்ம உள்ளே வரும்போது தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அண்ட் சாண்ட்ரா அண்ட் பிரஜின் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, ரொம்ப வருஷமாக தெரியும். என்ன பண்ண போகிறாங்க, எப்படி விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாருமே பர்சனல் கேரக்டர் எப்படி வேணாலும் இருக்கலாங்க. வெளியில் இந்த மாதிரி கெட்ட பேர் வாங்கி சம்பாதிச்சவங்க இல்லை, உழைச்சி முன்னுக்கு வந்தவங்க இவங்க எல்லாரும். இன்றைக்கி சாண்ட்ரா பிரஜின் நம்மளுக்கு தெரியுதுன்னா அவங்கள எந்த பேட் இமேஜ்னாலே நம்மளுக்கு தெரியாது. நல்லா நடிப்பாங்க, சீரியல் ஆர்டிஸ்ட், விஜே அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஃபேமில் நல்ல ஃபேமில் உள்ளே போகிறவங்க. அடுத்து அமித் பார்கவ். அமித் பார்கவ் வந்து காதல் முதல் கல்யாணம் வரைன்னு ஒரு சீரியல் நிறைய பேருக்கு சீரியல் பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிரியா பவானி சங்கரோட முதல் சீரியல் அது. நல்லா நடிச்சிருப்பார். அந்த வயசில் அவர் ஆக்சுவலாக 25 இயர்ஸ் ரொம்ப சின்ன பையன், ஆனால் ரொம்ப மெச்சூர்டாக அதில் நடிச்சிருப்பார். பட் இப்போ ஏஜ் ஆகிடுச்சு. அவருக்கு அழகான ஒரு குழந்தையும் இருக்குது. அவருமே கொஞ்சம் சென்சிபிளாக பேசக்கூடியவர் தான். பட் சின்ன திரையில் அவர் வந்தப்பயே வந்து லைட்டாக கலாட்டாலாம் வந்தது. மனுஷன் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் இவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. அமித் பார்கவ் வந்து பார்க்க ரொம்ப சாஃப்டாக இருந்தாலுமே கொஞ்சம் ஷார்ட் டெம்பரான ஆளோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதே மாதிரி அவருக்கும் வெளியில் நெகட்டிவ் ஃபேம்லாம் கிடையாது. Is artist. உங்களுக்கு சீரியலில் தெரியல அப்படின்னா மிருதன் படத்தில் லக்ஷ்மி மேனனுக்கு ஜோடி மாதிரி வந்திருப்பார் அவர். நிறைய இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க அவரை. ஆனால் அவரும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான். இவங்க எல்லாருமே விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான் ஆப்வியஸ்லி. பட் அவர் வந்து ரொம்ப நாளாக ஒரு ஃபேம் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்காரு. ஒரு அருமையான சிங்கர், உள்ளுக்குள்ளே இன்னொரு சிங்கர் போகிறார் அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். கண்டிப்பாக நல்ல நல்ல பாட்டு பாடுவார். அதே நேரத்தில் நல்ல கண்டென்ட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இரண்டாவதாக இது அடுத்ததாக வந்திருக்கிறது வந்து அமித். அமித்தோட ஃபோட்டோ இப்போ வரும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். அண்ட் இவங்க ரெண்டு பேரும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து விக்ரமும் அரோராவும் கதை சொன்னாங்க மக்களே. நான் வந்து அரோரா கதை சொல்லும் போது மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நான் போனப்போ அரோரா சொன்ன கதை வந்து பாதி முடிஞ்சிருச்சு, பாதி தான் கேட்டேன். ஸோ அதில் வந்து நம்ம கமெண்ட் பண்ணுறது நல்லா இருக்காது இல்லையா? அவங்க ஏதோ வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன், தனியாக இருக்கேன், எப்போ தான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வீட்டில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல, அதை கேட்காம விட்டுட்டேன். பட் அங்கே எல்லாருமே இல்லை. அதில் உடனே பார்வதி எழுந்து வெளியில் வந்து நீ இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி என்கரேஜ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஃபுல்லாக கேட்கறனால அதை நம்ம கமெண்ட் அடிக்க முடியாது. அடுத்து கதை சொல்ல வந்தது வந்து விக்ரம். இவரோட கதையை நான் முழுசாக கேட்டேன். ஒருவேளை உங்களால் லைவ் பார்க்க முடியல, ஷோ பார்க்கலன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. ரொம்ப நல்லா இருந்தது அவரோட கதை, பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இன்ஸ்பைரிங்காக இருந்ததுங்கிறத விட ஒரு நார்மல் அவர் எப்படி வந்தாருங்கிறது ரொம்ப அழகாக கோர்வையாக, அவர் கண்டென்ட் கிரியேட்டர், ஸோ அந்த அறிவை வந்து காமிச்சார், ரொம்ப அழகாக கோர்வையாக சொன்னார். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவரை லா படிக்க சொல்லியிருந்திருக்காங்க. அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவர் அந்த காமெடிக்கு வந்திருந்திருக்காரு. ஓப்பன் மைக்குங்கிறது இதுவா மக்களை எனக்கு இவ்வளோ நாள் தெரியல, இப்போ தான் தெரியுது. அந்த ஸ்டாண்டப் காமெடி மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் ஓப்பன் மைக்காக. ஸோ அதை பண்ண வந்திருந்திருக்காரு. அதை பண்ண ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் டெவலப் ஆனதுக்கப்புறமா இவங்க வீட்டில் வந்து லாவர் குவிட் பண்ணிட்டார் போல். ஸோ இவங்க வீட்டில் வந்து அதை கம்பல் பண்ணி படிக்க சொல்லி அப்படியே அவர் கேட்காம ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணி கடைசியில் ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாவே வந்து சொல்லியிருந்திருக்காரு, சரி ஓகே உட்காரு, நானும் தான் சினிமாவில் ட்ரை பண்ணேன், நான் தோற்று போயிட்டேன். அவர் பயங்கர காமிக்கலாக சொன்னார். உங்களால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு இடத்துல போடுவாங்க அவரோட ஸ்டோரியை ஃபுல்லாக, நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். பயங்கர சென்ஸ், அவர் ஏன் இவ்வளோ நாள் இவ்வளோ சென்சிபிளாக பிஹேவ் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு எல்லா காரணமுமே உங்களுக்கு அந்த கதையில் இருக்கும். அவர் அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு, நான் சினிமாவில் தோத்துட்டேன்ப்பா, நீயும் தோத்துறக்கூடாது, லைஃப்பில் முன்னேறணும்னு சொல்லிட்டதுக்கப்புறமா அவர் வந்து சினிமாவுக்கு போகாதன்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து அவர் வந்து தோத்துட்டேன்னு சொன்னதான் எனக்கு பயங்கர மோட்டிவேஷன் இருந்தது, நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு உள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது பார்க்க நல்லா இருந்தது. அவர் சொன்ன விதம் நல்லா இருந்ததுங்க. எனக்கு அவ்வளோ காமிக்கலாக சொல்ல வரல, சூப்பராக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் விக்கல்ஸ் ஆரம்பித்து அவர் கூட இருந்த 3 பேர் மென்ஷன் பண்ணார். ஹரி, சபரி, இன்னொருத்தர் யாரோ சொன்னார், எனக்கு சரியாக தெரில. இவங்க 3 பேர் கூடவே ட்ராவல் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டாந்து என்னை விட்டுருக்காங்க, அவங்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்கணும் தான் நான் இங்கே வந்திருக்கேன், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வளரணும் அப்படின்னு சொன்னார். ஒரு பாயிண்ட் சொன்னாருங்க, உள்ள பிரச்சனை மட்டுமே பண்ணி பாப்புலர் ஆயிடலாம்னு ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் மூஞ்சில் அடித்த மாதிரி இந்த பாயிண்ட் புரியணும். என்ன சொன்னார்னா, நான் என்னை ரொம்ப நல்லா பண்பாக வளர்த்துருக்காங்க, நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் பண்பாக தான் நடந்துக்கிறேன் அப்படின்னு எல்லாரையும் பார்த்து கேட்டார். இந்த கேள்வியை அங்கே இருக்கிற ஒரு சிலரால் கேட்க முடியுமா? யாருக்குங்க உண்மையிலே வளர்ப்பு சரியில்லை? என்ன ஒரு பிராட்டம் அப்படின்னு ஒருத்தர் வார்த்தையை விட்டார் தெரியுமா போன வீக்கெண்டில், அவருக்கு தான் உண்மையிலே வளர்ப்பு சரியில்லை. சூப்பராக வளர்த்துருக்காங்க விக்ரம, ரொம்ப அழகாக. அவர் பயங்கர சென்சிபிளான, பயங்கர பொறுமையான, வாழ்க்கையில் உழைச்சி முன்னேறணும், குறுக்கு வழியில் போய் முன்னேறாமல் அடுத்தவங்களை மார்க் பண்ணி கிண்டல் பண்ணியோ இல்லை எல்லாரையும் தப்பாக பேசியோ நடிப்புங்கிற பேரில் என்னென்னத்தையோ பண்ணியோ இல்லைன்னா நெகட்டிவ் கண்டென்ட் கொடுத்தோ முன்னேறாமல் வாழ்க்கையில் நல்ல முறையில் முன்னேறினவங்க. அவர் மட்டும் இல்லை, இப்போ நம்ம வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் ஒரு 4 பேர் பார்த்தோம், பிரஜின், சாண்ட்ரா, அமித் அண்ட் திவ்யா. இவங்க எல்லாருமே வந்து வெளியில் எந்த நெகட்டிவிட்டியும், திவ்யாவை பற்றி எனக்கு தெரியல, மற்ற 3 பேர் எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் மீடியாவில், எந்த விதமான நெகட்டிவிட்டியும் இவங்களுக்கு கிடையாது. மேபி அவங்க பர்சனல் கேரக்டரில் என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் தெரியும். நல்ல கேம் விளையாடலாம், நல்லா இல்லாத கேம் விளையாடலாம், அன்பு கேங்கில் ஜாயின்ட் ஆகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அதெல்லாம் வேறு, நம்ம எடுத்து தனியாக வச்சுருவோம். இங்கே நான் பேர் மென்ஷன் பண்ணுறேன், அவங்க ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா I'm sorry, நான் அப்படி தான் சொல்ல முடியும். பார்வதி ஆகட்டும், பார்வதியை கூட விட்டுருங்க, அவங்க விஜே. திவாகர் என்ன ஃபேமில் உள்ளே வந்தார்? கலையரசன் முதல் முதல்ல ஆதிரை நாமினேட் பண்ணாங்க தெரியுமா? இப்போ தோணுது, விக்ரம் மாதிரி ஒரு ஆள் இருக்கிற இடத்துல இவங்களையும் தூக்கி போட்டிருக்காங்க. ஓகே, எல்லாரும் சேர்ந்ததான் லைஃப், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் கேம் வந்து ஃபார்வர்டாகி ப்ரொசீட் ஆகும்போது இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்ஸ் உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிற கண்டஸ்டன்ட்ஸ் முன்னாடி போனாதான் நாளைக்கு நல்ல வகையில் வாழணும், நல்ல வகையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். இது நான் ரொம்ப ஜென்ரலாக சொல்கிறேன், நான் யாருக்காகவும் இந்த கண்டஸ்டன்ட்டுக்கும் ஃபேவர் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எனக்கு இந்த சீசனில் இது வரைக்கும் யாருமே ஃபேவரட் கிடையாது. ஆனால் விக்ரம் கிட்ட என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா, நீட்டான முறையில் நல்ல முறையில் உழைச்சி கஷ்டப்பட்டு வந்திருக்கார். உள்ள நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. உண்மையிலே உழைச்சி கஷ்டப்பட்டு யாரையும் தவறாக பேசாமல், மீடியாவில் எந்த தவறான பக்கத்தையும் எந்த தவறான பக்கமும் காட்டாமல் தன்னோட உழைப்பையும் திறமையும் காட்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறவங்க நிறைய பேர் உள்ளுக்குள்ளே இருக்காங்க. அவங்க முன்னுக்கு வரட்டும், அவங்க வரட்டும். இவங்கள மாதிரி ஆளுங்க ஏன் வரணும்? இவங்க எங்கே விட்டாலும் பொழைச்சிக்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து திறமை கிடையாது, டேலண்ட் கிடையாது. அவங்களுடைய டேலண்ட் தான் டேலண்ட்டுன்னு சொல்லிக்கிறது மட்டும்தான். நான் டேலண்ட் டேலண்ட் சொல்லி அவங்கள பாப்புலர் பண்ணி கொடுக்கறது விடுறதுக்குனே சில பேர் இருக்காங்க. அதாவது என்னவா இருந்தாலும் நாங்கள் வேட்டி எடுத்து போடுவோம், எதுவாக இருந்தாலும் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு சிலர் சுற்றுறாங்க இல்லையா? அவங்க அவங்கள பாப்புலர் பண்ணி விட்டுருவாங்க. அவங்க டிஃபால்ட்டாக பாப்புலர் ஆக தான் போகிறாங்க. ஒரு கட்டத்தில் அழிஞ்சும் போக தான் போகிறாங்க. உண்மையான திறமை முன்னுக்கு வரணும். உண்மையான திறமை வந்தால் நம்மளுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். நாளைக்கு யாராவது ஒருத்தர் வந்து ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க, நல்ல கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அதை தானுங்க என்கரேஜ் பண்ணணும். நீங்கள் வீடியோ ஸ்க்ரால் பண்ணுறீங்க, ஒரு நல்ல கண்டென்ட் பார்த்தா உங்களுக்கு நல்லதா சரி, உங்கள் குழந்தை பார்க்குது, உங்களை விட்டுருங்க. ஒரு சின்னவங்க பார்க்குறாங்க, வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்க பார்க்குதுங்கன்னா எதை பார்க்கணும்னு நினைப்பீங்க? திவாகர் கொடுக்குற கண்டென்ட்டியா, விக்கல்ஸ் கொடுக்குற கண்டென்ட்டியா? யோசிச்சு பாருங்கள். ஒரு நல்ல அது நம்ம பார்க்குற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கணும். நம்ம சொசைட்டிக்கு நல்லதை சொல்லித்தரணும், நம்ம குழந்தைங்களுக்கு நல்லதை சொல்லித்தரணும், அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு நல்லதை சொல்லித்தரணும். நல்லதை சொல்லித்தருவோம், நல்லதை சப்போர்ட் பண்ணுவோம். இப்பயும் சொல்கிறேன், நல்லது மட்டும் தான் வரணுன்றது என்னுடைய கருத்து மட்டும்தான். எது வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம், வந்தால் போதும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் எனக்கு எந்த விதமான, நான் இதில் எதுவுமே சொல்ல முடியாதுங்க. இது என்னோட கருத்து, நான் பகிர்ந்துக்கிறேன். என்னோட ஒத்து போகிறவங்க கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஒத்து போகிறவங்க நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, நல்லவங்களை ஜெயிக்க வைங்க. ஏன்னா இது என்னோட சுய விஷயத்துக்காக நான் சொல்லலை, இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். நல்லவங்க வரட்டும், நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். Thank you.